கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான சிந்தனை பகுதியை நாம் கொஞ்ச நேரம் எடுத்து சிந்திச்சு பார்க்கலாம். வஞ்சனை நாம் தேடி போக வேண்டியதில்லை, அது ஆவலோட எப்பயும் நம்மளை தேடி வரும். நம்ம கவனமாக இல்லை அப்படின்னா வஞ்சிக்கப்படுவோம். வஞ்சகம் பிசாசுனால இந்த உலகத்துல விதைக்கப்பட்டுச்சு. அது யாரை வேணும்னாலும் விழுங்கிடும். என்னை யாரும் ஏமாற்ற முடியாதுன்னு வாய் சவால் விட்டவங்க வழுக்கி விழுந்த வரலாறு ஏராளம். இன்றைக்கும் நாம் இதை சிந்திச்சு ஜாக்கிரதையாக இருக்க கற்றுக்கொள்வோம். முயல் ஒன்று தன்னுடைய குடும்பத்தோட காட்டில் இருந்த சின்ன குகையில் வசிச்சு வந்துச்சு. தினமும் காலையில் குடும்பமாக இரை தேடுறதுக்கு வெளியே போகும். மாலை நேரத்தில் வீடு திரும்பும். குகை ரொம்ப மறைவான இடத்துல இருந்ததுனால அது எந்த ஆபத்துமே இல்லாமல் வாழ்ந்து வந்துச்சு. அதோடைய வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஒரு நாள் ஒரு ஓநாய் உணவு எதுவும் கிடைக்காம காட்டோடைய இண்டு இடுக்கெல்லாம் தேடிச்சு. அப்போ அதோடைய கண்ணுல முயல்கள் வசிக்கக்கூடிய குகை பட்டுருச்சு. ஆஹா, சின்ன குகை, இதுல நிச்சயமா சின்ன பிராணி ஏதாவது இருக்கும், இன்னைக்கு சாப்பாடு கிடைச்சிடுச்சு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே குகைக்குள்ள நுழைஞ்சு பார்த்துச்சு. ஆனா அங்க எதுவுமே இல்லை. இருந்தாலும் அங்க ஏதோ ஒரு பிராணி வசிச்சு வர்றதுன்னு மட்டும் ஓநாய் புரிஞ்சிச்சு. அதனால அங்கேயே பதுங்கி இருந்து அந்த பிராணி வந்ததும் அதை சாப்பிட்றலான்ட்டு முடிவு செஞ்சு அங்கேயே இருந்துருச்சு. மாலை நேரமும் வந்துச்சு. முயல்கள் ரொம்ப சந்தோஷமா குகையை நோக்கி வந்துட்டு இருந்துச்சுங்க. முயல்களுடைய வாசனை ஓநாயோடைய மூக்கை தொலைக்க ஆரம்பிச்சிச்சு. ஆஹா, நாம காத்திருந்தது வீண் போகல, இன்னைக்கு நமக்கு சரியான வேட்டை தான், இன்னும் கொஞ்சம் பக்கத்துல வரட்டும், ஒரே பிடியில பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நாக்குல நீர் வடிய காத்திட்டு இருந்துச்சு. முயல்கள் உள்ள நுழைய வர்றப்போ அப்பா முயல் தடுத்துருச்சு. காத்துல ஏதோ ஒரு கொடிய மிருகத்துடைய வாசனையை உணர்ந்து சைகையால தன்னுடைய குடும்பத்தினரை தடுத்து பின்னாடி போங்க அப்படின்னு சொல்லி சொன்னுச்சு. அதோடைய மனைவியும் பிள்ளைகளும் புரிஞ்சு கொள்ற அளவுக்கு உள்ள யாரோ எதிரி இருக்கிறதா சைகையாலே உணர்த்திட்டு ஒரு தந்திரம் செஞ்சு குகையை நோக்கி பேசுச்சு. என்ன குகையே, வழக்கமா நாங்க வந்த உடனேயே வாங்க வாங்கன்னு சொல்லுவியே, இன்னைக்கு என்ன பேசவே மாட்டேங்கிற, யாராவது இருக்காங்களா என்ன அப்படின்னு கேட்டுச்சு. ஓநாய்க்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. நல்ல உணவு கிடைச்சிருச்சுன்னு நினைச்சா இப்படியெல்லாம் நடக்குதே, இப்ப நம்ம அமைதியா இருந்தா காலையிலேருந்து பட்ட பிரயாசம் எல்லாம் வீணா போயிடுமே அப்படின்னு யோசிச்சுட்டு ஒரு முடிவுக்கு வந்துச்சு. குரலை கொஞ்சம் மென்மையா வச்சுக்கிட்டு சொன்னுச்சு, வாங்க வாங்க, கொஞ்சம் தொண்டை சரியில்லை, அதான் வாங்க வேகமா உள்ள வாங்க அப்படின்னு சொன்னுச்சு. முயல் சந்தேகப்பட்டது சரியா போயிடுச்சு. தப்பிச்சோண்டா சாமின்ட்டு குடும்பத்தோட வேறொரு பாதுகாப்பான இடத்துக்கு ஓடி மறைஞ்சிச்சு.
பிரியமானவர்களே, சத்துரு நம்மளை விழுங்க எங்க வேணும்னாலும் பதிவிருப்பான். ஆனாலும் நம்ம ஆவியானவர் மனசுல வெளிப்படுத்துறத கவனிச்சு நடந்துக்கிட்டோம்னா நம்ம வஞ்சிக்கப்பட மாட்டோம். இன்னைக்கு நிறைய பேரு அன்பான வார்த்தையினாலையும் புகழ்ச்சியினாலையும் ஆறுதலான செயல்னாலையும் இனிய செயல்னாலையும் வஞ்சிக்கப்படுறாங்க. பின்னாடி இருக்கக்கூடிய ஆபத்தை உணராம நாம நடப்போம்னா நிச்சயம் நாம ஏமாற்றப்படுவோம். பிசாசு எப்போ விழுங்கலாமோன்னு சொல்லிட்டு வகை பார்த்துக்கிட்டு இருக்கிறான். கவனமா இருப்போம். நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் தரித்து கொள்ளுங்கள்னு வேதம் நமக்கு ஆலோசனை வழங்கி இருக்குது. இந்த உலகத்துல டெய்லியும் சோதனை காத்துக்கிட்டு இருக்குது. அது அதிகமா வஞ்சகத்துல தான் நம்ம கிட்ட வரும். நம்ம விழிப்பா இல்லைன்னா நிச்சயம் வீழ்த்தப்படுவோம். சோதனைன்றது நாம டெய்லியும் எதிர்கொள்ள வேண்டிய ஒண்ணு. ஆனா எந்த விதத்துல நாம சோதிக்கப்படுறோன்றத நம்ம விழிப்போட கவனிக்கணும். ஆகையால் நான் இனி பொறுத்திருக்க கூடாமல் எங்கள் வேலை வீணாய் போகத்தக்கதாக சோதனைக்காரன் உங்களை சோதனைக்குட்படுத்தினதுண்டோவென்று உங்கள் விசுவாசத்தை அறியும்படிக்கு அவனை அனுப்பினேன்னு ஒன்னு தெசலோனிக்கேயர் மூணு அஞ்சுல பவுல் அவங்க விசுவாசிகளுடைய சோதனைகளையும் அதுல அவங்க நிலை நின்றதையும் எழுதி இருக்கிறத நம்ம வாசிக்கிறோம். ஆமாங்க, நிச்சயம் சோதனை இருக்கும். ஆனா நம்ம விசுவாசத்துல உறுதியா நின்னு ஜெயிக்கக்கூடிய பலத்தை தேவன்கிட்ட கேட்டு பெற்றுக்கொள்ளணும். அவரோட நடக்கிற எந்த விசுவாசியும் விழ முடியாதுன்னு வேதம் நமக்கு சொல்லல. ஆனா அவருடைய சத்தத்தை கேட்டு எச்சரிப்பை கவனிச்சு தேவனுடைய வார்த்தைக்கு மட்டும் கீழ்ப்படியக்கூடிய யாரும் விழறதில்லைன்னு தான் சொல்லுது. நம்ம விழிப்போட இருப்போம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். தேவன் தாமே உங்களுக்கு கிருபையும் தயையும் செய்வாராக. ஆமேன்.